ஓம் சக்தி. நமது மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தில் 9/9/2025 கருவறை தொண்டு செய்த வடசென்னை மாவட்டத்தை சேர்ந்த மணலி MNK4 மன்ற சக்திகளுக்கு அன்னை ஆதிபராசக்தியின் அருள்வாக்கு. நீங்கள் தெய்வீகத் தன்மையோடு இருந்தால் நன்றாக இருப்பீர்கள். பணம் காசு எதையும் எதிர்பார்க்காதீர்கள். தெய்வீகத் தன்மை இருந்தால் மட்டும் போதும். பணம் காசு எல்லாம் உங்களை தேடி தானாகவே வரும். ஆத்மாவை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அவ்வாறு சுத்தமாக வைத்துக் கொள்ளும்போது ஆத்மாவிற்கு உள்ளே இருந்து என்ன தோன்றுகிறதோ அதையே செயல்படுத்த வேண்டும். மனம் போன போக்கில் போகக்கூடாது. நியாயம் தர்மத்திற்கு கட்டுப்பட்டு யாரிடமும் பொய் சொல்லாமல், யாருக்கும் தீங்கு செய்யாமல் நல்லபடியாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாமல் இருந்தால் உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். முடிந்தவரை எல்லோருக்கும் எல்லா உதவிகளும் செய்து வாழ வேண்டும். எல்லோரிடமும் அன்பாக இருக்க வேண்டும். போட்டி பொறாமை எதுவும் இருக்கக்கூடாது. எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும்.